மேலே படத்தில் பார்க்குற Hyundai Verna model 2014, owner 3, SX top model, 1.6, AC, power steering, power window, double airbag வந்துடும். அலாய் வீலு, டயர்லாம் ஒரு 80%இல் இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங் தான். 1.60 கிட்ட ஓடி இருக்குது. டீலருக்கு கொடுத்துக்கலாம். யாராவது தேவையுள்ள டீலர் கூப்பிடுங்க. மேலே படத்தில் பார்க்குற Hyundai Verna model 2014, owner 3, SX top model, 1.6, AC, power steering, power window, double airbag வந்துடும். அலாய் வீலு, டயர்லாம் ஒரு 80%இல் இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங் தான். 1.60 கிட்ட ஓடி இருக்குது. டீலருக்கு கொடுத்துக்கலாம். யாராவது தேவையுள்ள டீலர் கூப்பிடுங்க.